ஒரே ஒரு கனமழை தான் பெஞ்சது. குயாமுயா குயாமுன்னு கத்துறார் ஸ்டாலின். எத்தனை புயல் 10 ஆண்டு காலத்துல, தானே புயல், வர்த்தா புயல், கடும் வறட்சி, ஒக்கி புயல், கஜா புயல், நிவர் புயல், அத்தனை புயலையும் கண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த வர்த்தா புயல்ல மட்டும் 2 லட்சம் மெட்ரிக் டன் குப்பைகளை நம்ம அகற்றணும். 2 லட்சம் மெட்ரிக் டன் குப்பை அகற்றணும். அப்படி ஒரு புயல் அடிச்சிருந்தா போதும், திமுக புயலோட புயலா போயிருக்கும், காணாமையே போயிருப்பாரு. சும்மா மழை பெய்யுது, சாதாரண மழை, அதுக்கு அப்பாவும் மகனும் போடுற வேஷம் கொஞ்சம் நஞ்சமா அப்படியே பில்டப் பண்றாருப்பா. 24 மணி நேரத்துல தண்ணி வடிச்சிட்டாங்களாம். அது ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வடிஞ்சு போயிடும். ஏன்னா 8 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா சென்னை மாநகரத்தில் இருக்கிறதெல்லாம் தானாக வடிஞ்சிடும். அதுக்கு ஒரு விளம்பரம். ஊடகம் நம்மளும் பத்திரிகை நம்மளும் இவ்வளவு நம்ம தொண்டைக்காய் கத்துனா கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. உண்மை செய்தி சொன்னா கூட செய்தித்தாளில் போட மாட்டேங்கிறாங்க. ஆனா உண்மைக்கு புறமான செய்திகளை அவர் சொன்னா பிரசுரிக்கிறாங்க. அதோட விழுப்புரம் வந்தது.